எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தமும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. ஒன்னே உல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைகிட்டு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். ஜெய் ஸ்ரீராம். நேற்று ஐநூறு ஆண்டுகளுக்கு பிற்பாடு நம்மளுடைய சத்திரிய குலத்துடைய முன்னோராக திகழப்படுகின்ற ராமபிரானுக்கு அவர் பிறந்த அயோத்தி மண்ணுல ஒரு மாபெரும் கோவில் கட்டி பட்டாபிஷேகத்தோட பாலராமராக நம்மளுடைய ராமபிரான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. எல்லா மக்களுக்கும், பாரத தேசம் முழுக்க இருக்கிற எல்லா பிரஜைகளுக்கும் அவரு ஆசி வழங்குறதுக்காக நமக்கு நம்மளுடைய முன்னோராக கடவுளாக வந்து அயோத்தி மண்ணுல ஐநூறு ஆண்டுகள் கழித்து உட்கார்ந்திருக்கிறாரு. அந்த செய்தி நேற்றைய தினம் சமூக வலைதளங்கள்ல மிக பரவலாக எல்லாராலையும் பேசப்பட்டது. எல்லாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு உச்சரிக்கப்பட்டது. குறிப்பாக வன்னியகுல சத்திரியர்கள் பெரும்பான்மையானவோர் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு ராமபிரானுடைய இந்த அயோத்தி கோயில் திறப்பு விழாவை மிகப்பெரியதாக சமூக வலைதளங்கள்லையும் அவங்களுடைய சோசியல் மீடியா, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு எல்லா சைடும் வந்து அவங்களுடைய அந்த பக்தியை நம்மளுடைய முன்னோருக்கு வந்து செலுத்தியிருந்தாங்க. அந்த விஷயம் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அது மட்டும் கிடையாது, இந்த திராவிட புரட்சியாளர்கள் போல, தீகா பெரியாரிஸ்டுகள் போல, அப்புறம் வந்து இன்னும் சில கொள்கைகளை வச்சுட்டு இருக்கிறவங்க போல சில வன்னியர்களும் ராமபிரானை பழித்தும் ராமபிரானை வந்து ஏன் வணங்கணும், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு வன்னியர் ஏன் சொல்லணும் அப்படின்ற பிற்போக்கோட வந்து பலர் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த பதிவுகள் வந்து நிறைய தம்பிமார்கள், சில அக்காக்கள், சில அண்ணன்மார்கள் எல்லாம் நேற்றைய தினம் எனக்கு வாட்ஸ்அப் முழுக்க அமுச்சு வச்சிருந்தாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க, ராமரை வன்னியரே இல்லைன்னு சொல்றாங்க, ராமர் சத்திரியரே இல்லைன்னு சொல்றாங்க, ராமருக்கும் வன்னியருக்கும் சம்பந்தமே இல்லைன்னு வந்து நம்ம ஆளுங்களே உருட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற எல்லா விதமான விஷயங்களையும் நேற்று எனக்கு பகிர்ந்திருந்தாங்க. எல்லாருக்கிட்டையும் நாமளும் பதில் சொல்லிட்டு நாம் எதுவுமே காணொலி பதிவு பண்ணல. காரணம் என்ன அப்படின்னா, ஐநூறு ஆண்டுகள் கழித்து நேற்று தான் நம்மளுடைய முன்னோருக்கு அங்க கோவில் எடுப்பித்து பட்டாபிஷேகத்தோட வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த நாள்லயே வந்து ஏன் நம்மளுடைய சில சொந்தங்கள் வந்து இப்படி பண்றதுல நாம் ஏன் விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்துட்டோம். ஆனா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு நாம ஏதாவது பேசியே தீரணும் அப்படின்ற எண்ணத்தோட இன்னைக்கு வந்து அதை பத்தி முழுக்க முழுக்க கொஞ்சம் பேசிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ராமருக்கும் வன்னியருக்கும் சம்பந்தம் இல்லை, ராமர் வந்து பார்த்தீங்கன்னா வடநாட்டு கடவுள், ஸோ அந்த வடநாட்டு கடவுளுக்கும் வன்னியருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற தனத்தோடையும் சிலர்லாம் வந்து ராமர் வன்னியர் அப்படின்னு கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க, முதல்ல அந்த சங்கிகளை தான் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் பதிவுகள் அனுப்பியிருந்ததை பார்த்திருந்தேன். அந்த ராமர் வன்னியர் அப்படின்னு கிளப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக என்ன மென்ஷன் பண்ணாம அவங்களாம் வந்து யாரோ பண்ண மாதிரி வந்து நம்மளதான் வந்து வறுத்தெடுத்திருந்தாங்க. சில பதிவுகள்லையும் சில காணொலிகள்லையும் பார்த்தோம். நம்மளுக்கு எந்த ஒரு மிகப்பெரிய வருத்தமும் கிடையாது. நான் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா சத்திரிய வம்சத்துல பிறந்திருக்கேன், ஒரு சத்திரியனாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சத்திரிய தன்மையோட சத்திரிய தர்மத்தோட வாழ்ந்திருக்கிறாங்க, அரசாட்சி செய்திருக்கிறாங்க. அப்படின்னா நான் வன்னியனாக, வன்னிய குல சத்திரியனாக, அக்னி குலத்துல பிறந்தவனாக, சோம சூரிய இந்த வம்சத்துல பிறந்தவனாக நான் இருக்கேன் அப்படின்னா நான் என்னுடைய முன்னோர்கள் பின்பற்றிய சத்திரிய தர்மத்தை பின்பற்றத்துல யாருக்கும் நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வன்னியர்களும் கண்டிப்பா நம்மளுடைய குல தர்மமாக திகழப்படுகின்ற சத்திரிய தர்மத்தை பின்பற்றி தான் ஆகணும். அப்படிதான் நாமளும் வந்து சோழர்களுடைய முன்னோராக ராமபிரான் சொல்லப்பட்டிருக்கிறாரு, ராமருக்கும் வன்னியருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம பதிவு பண்ணியிருந்தோம் பல இடங்கள்ல. இன்னைக்கு வரைக்கும் வந்து ராமரை வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமாக வன்னியர்கள் வந்து வணங்கிட்டு இருக்கிறாங்க, அயோத்தி காணி கொண்ட வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்னு நாம எல்லாம் ஆதாரபூர்வமாக வந்து காணொலி மூலம் பதிவு பண்ணியிருந்தோம். அதெல்லாம் அந்த வன்னிய சொந்தங்கள் பார்த்தாங்களா நான் தெரியல, உக்காந்துகிட்ட வந்து சங்கி ஆயிட்டாங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்றாங்க, ராமருக்கும் வன்னியருக்கும் என்ன சம்பந்தம்லாம் கே கேள்விகளை கேட்கும் பொழுது நமக்கு சிரிப்பு மட்டும்தான் வந்துச்சு. என்ன அப்படின்னா ராமருக்கும் வன்னியருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றதோடைய விளைவு என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ராமருடைய வடநாடு வந்து ஹிந்தி பேசுறாங்க, இந்திக்காரங்களுக்கும் நாம தமிழ் பேசுறோம், நம்மளுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி தோணிதான் இன்னைக்கு இந்த விஷயத்தை வச்சே சிலர் வந்து முடிவு எடுத்து இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராமர் ஆண்ட காலத்திலையும் ராமர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்த காலத்திலையும் எந்த மொழி பேசப்பட்டது அப்படின்னா உலகத்துடைய முதன்மையான மொழியாக சொல்லப்படுகின்ற தமிழ் தான் பேசப்பட்டிருக்கும் அப்படின்றது என்னுடைய உறுதியான வாதமா இருக்கும். ஏன்னா ஒருவேளை தமிழை விட வந்து பார்த்தீங்கன்னா மிக பழமையான மொழி தமிழ் இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகத்துல ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஸோ கண்டிப்பாக ராமபிரானும் தமிழைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாரு. ஸோ அதனால இங்க வடநாடு தென்னாடு அப்படின்ற எந்த பிரிவினைவாதமும் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால ராமபிரான் என்னுடைய முன்னோர் அப்படின்னு நான் சொல்லலை, என்னுடைய முன்னோராக சொல்லப்படுகின்ற சோழன் சொல்லியிருக்கான் அப்படின்னா எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர் தான் நம்ம பதிவு பண்ணோம். இதை கூட வந்து பார்த்தீங்கன்னா அறிவுபூர்வமாக எடுத்துக்கொள்ளாமல் கல்வெட்டு மூலமாகவோ எல்லா விஷயத்தோடையும் நம்ம பதிவு பண்ணும் கூட சில வன்னியர் எடுத்துக்காம அதை விமர்சனம் பண்ணி எழுதும் பொழுது வந்து நம்மளுக்கு சிரிப்பு மட்டும்தான் மிஞ்சுது. ஏனே தெரியல, இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலை மட்டுமே வச்சுக்கிட்டு நாம பின்பற்ற அரசியல் மட்டுமே சரியானது அப்படின்ற மாதிரி வந்து பலர் வந்து பலவிதமாக பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் வந்து ஃபேஸ்புக்லலாம் பயங்கர சண்டை. நீ ஏன் இப்படி இழந்துற, நீ ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ராமரை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுற, சில சங்கிகளாக மாறிய வன்னியர்கள் அப்படின்லாம் சொல்றீங்க. வன்னியர்கள் காலங்காலமாக வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்யறோம். காலங்காலமாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கு. இதுல ஒரு பெரும் காமெடி என்ன அப்படின்னா, வன்னியர்களுக்கு சிவன், விநாயகர், பெருமாள், அப்புறம் இன்னும் சில கடவுள்களை எழுதி இவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு குலதெய்வம். அப்புறம் கருப்புசாமி, முனியப்ப, அப்புறம் இன்னும் இருக்கிற எல்லை தெய்வங்கள் தான் குலதெய்வம். ராமருக்கும் நம்மளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி சிரிக்கிற மாதிரி ஒரு காமெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அறிவோட எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு இல்லாமலே வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, பெருமாள் யாரு, பெருமாள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா பண்றாரு, நாமம் போடுறாரு. பெருமாளுடைய வந்து பார்த்தீங்கன்னா யாரை சொல்றோம், விஷ்ணுவை சொல்றோம். விஷ்ணுவோடைய ஒரு அவதாரம் தான் ராமபிரான். ராமரும் வந்து பார்த்தீங்கன்னா நாமத்தை தான் போடுறாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து பெருமாள் வந்து வன்னியர்களுக்கு குலதெய்வமா, ராமர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாதான். இது என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா கொள்கையோ என்ன மாதிரியான சிந்தனையோ தெரியல. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்றதும், வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராமபிரானை கொண்டாடுறதுனாலேயே வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சங்கிகளாக மாறிடுவாங்க அப்படின்ற ஒரு பயத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நேத்து சில வன்னியர்கள் எல்லாம் அரசியல் சார்ந்து இருக்கிறவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. இன்னும் ஒருபடி மேல போய் இது மிக பெருசா பேசப்படும் பொழுது ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சில பொறுப்பாளர்களே வந்து கோமா வந்து, ஐயோ நானே வந்து பார்த்தீங்கன்னா என் குடும்பமே வந்து நாமம் போட்டு ராமபிரானை வணங்கிட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம், என்ன பிஜேபியை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் இதெல்லாம் சொல்லி கொடுத்துச்சு, என் பாட்டம் பூட்டம் பேரே வந்து பார்த்தீங்கன்னா ராம ராமசாமி அப்படின்னு எவ்வளோ பேர்கள்லாம் இருக்குதுங்க. நம்மளுடைய மருத்துவரையா அவர்களுடைய பெயரே வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் தான். இந்த ராமம் அப்படின்றது, ராமன் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு பன்னெண்டு காலமாவே இருக்குது. என்னவோ இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் இதெல்லாம் பண்ற மாதிரி ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சிலர் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ஒரு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. என்னடா இவ்வளவு புரிதலோட வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள்லாம் மாறி இருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருந்தது. புரிதலற்றும் இன்னைக்கு வரைக்கும் அதை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கவங்களும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. விமர்சனம் பண்றவங்க பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நாம இந்த காதுல வாங்கி இந்த காதுல போட்டுட்டு நம்மளுடைய குல முன்னோர்கள் யாரா இருந்தாலும் சரி கண்டிப்பாக நாம வணங்கணும், அவங்கள மதிக்கணும். அவங்கள வணங்கி நம்மளுடைய இந்த தலைமுறையை நல்லபடியாக எடுத்துட்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பா முன்னோர்களுடைய ஆசி தேவை. இவங்க சொல்ற மாதிரி எல்லை தெய்வங்கள் மட்டுமே நமக்கு முன்னோர்கள் கிடையாது. எல்லை தெய்வங்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக நம்மளுடைய சேனல்லையே பதிவு பண்ணியிருக்கேன். குலதெய்வ வழிபாட்டுல பெருதெய்வ வழிபாடு வன்னியர்களுக்கு எப்படி இருக்கு, சிறுதெய்வ வழிபாடு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான்கு காணொலிகள் பதிவு பண்ணியிருக்கேன். வன்னியர்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை போய் பார்த்தாவது கொஞ்சமாவது புரிஞ்சுக்க பாருங்க. அப்படியும் புரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா விமர்சனம் பண்றவங்களுக்கு பூரா எல்லை தெய்வம்னா என்ன, பெருதெய்வங்கள்லாம் என்ன, பெருதெய்வங்களை வணங்குற வன்னியர்கள் இருக்காங்களா இல்லையா அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் இல்லாம வன்னியர்களுக்கு இது மட்டும்தான் அப்படின்னு குருட்டாம்போக்கில் வந்து எழுதுறதை நினைச்சு பார்க்கும்போது மனசுக்கு சங்கடமா இருக்கு. இப்ப நான் வந்து நாமக்கார குடும்பம், வைஷ்ணவ குடும்பம் தான். எங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரியம் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் தான் வந்து குலதெய்வம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கிறோம். என்னுடைய பிள்ளைகளும் அப்படிதான் வருவாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழல் இருக்கும் பொழுது எனக்கு என்ன யாருன்னா வந்து பிஜேபிக்காரன் வந்து சொல்லி கொடுத்தானா, இல்லை என்னுடைய என்னுடைய அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராவது பிஜேபிக்காரன் சொல்லி கொடுத்தானா, இல்லை என்னுடைய தாத்தாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வந்து பிஜேபிக்காரன் சொன்ன சொல்லி கொடுத்தானா. எங்க தாத்தாவுடைய அப்பா பேர் வந்து பெருமாள் கவுண்டர், அவருடைய அப்பா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராம கவுண்டரோ என்ன. எப்படி எங்க தாத்தாவுடைய அப்பா பேரு, என்னுடைய பாட்டனார் பேர் வந்து பெருமாள் கவுண்டரு, அவருடைய அப்பா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராம கவுண்டர். இப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு நூறு நூத்தம்பது வருடங்களா இப்ப நான் சொல்ற விஷயமே வந்துடும். அவ்வளோ காலகட்டமாவே பெருமாளை குலதெய்வமா வணங்குற எங்களுடைய குடும்பம்லாம் இருக்குது. இப்படியாப்பட்ட பல வன்னியர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் பெருமாள் வழிபாடோட இருக்கிற வன்னியர் குடும்பம்லாம் வன்னியரே கிடையாதா, என்னையா சொல்ல வரீங்க அப்படின்ற ஒரு சிரிப்பு தான் நேற்றுலாம் வந்துச்சு. ஆனா இருந்தாலும் அந்த வன்னியர்களுக்கு நம்ம எவ்வளவு சொன்னாலும் வந்து புரிதல் வருமானான்னு தெரியல. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா பாமக ரீதியா இருக்கிற சில வன்னியர்களே வந்து நேற்று ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய தீவிரவாதன்ற மாதிரி வந்து பேசிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய மன சங்கடத்தை மட்டும்தான் கொடுத்துச்சு. இவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க போறாங்க, எந்த மாதிரியான கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. இதுல மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அண்ணியார் வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து நேற்று எக்ஸ் வலைதளத்துல பதிவு பண்ணியிருந்தாங்க, ஜெய் ஸ்ரீராம், கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தி மண்ணில் போய் பாலராமரை நான் தரிசிக்கணும், அது இந்த நாளுக்காக நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு வந்து அண்ணன் அன்புமணி அவர்களுடைய மனைவியார் வந்து அண்ணியார் சௌமியா அன்புமணி அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்து வந்து சில வன்னியர்கள் வந்து கதறிட்டு இருந்தாங்க, பாமக சார்ந்து இருக்கிறவங்க, இதெல்லாம் ஏன் சொல்றாங்க அப்படின்னு. இவங்களுக்கு என்னதான் பிரச்சனைனே தெரியல. அந்த குறிப்பிட்ட வன்னியர்கள் எல்லாமே பெரியாரிசத்தை வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா பேசுறான். தீகா காரனை விட மிகப்பெரிய பெரியாரிஸ்டுகளா வந்து மாறி இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு சிரிப்பு மட்டும்தான் தட்டுது. ஸோ அதையெல்லாம் தாண்டி கண்டிப்பாக வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் இந்த ஐநூறு ஆண்டுகள் கழித்து இந்த சத்திரிய குலத்துக்கு ஏற்படும், கண்டிப்பாக வன்னிய குலத்துக்கு ஏற்படும் அப்படின்னு நான் முழுமையா நம்புறேன். அதனால எல்லா வன்னியகுல சத்திரியர்களும் சத்திரிய தர்மத்தோடு இருங்க. அதே போல நேற்று எனக்கு ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி நம்மளுடைய சேனலுடைய கம்யூனிட்டி செக்ஷன்ல கூட பதிவு பண்ணியிருப்பேன். என்னுடைய மகனார் கிருத்திக் வர்மனுக்கு வந்து நேற்று பிறந்த நாள்.
அயோத்தி மண்ணுல பாலராமராக நம்மளுடைய முன்னோர் வந்து அமர்ந்த பட்டாபிஷேகத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த நாள்ல என்னுடைய மகனாரும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பிறந்த நாளை இந்த மண்ணுல சந்திச்சிருக்கிறார் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய ஆசைகளை நான் முன்னோரை நம்பிக்கிட்டே இருக்கேன். முன்னோர்கள் எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ற நம்பிக்கையோடையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். எல்லா வன்னிய குல சத்திரியர்களுக்கும் பக்தியும் நம்மளுடைய குல கலாச்சாரமும் குல தர்மமும் எப்பொழுதும் நம் குடும்பத்தோடு இருக்கணும். அது குடும்ப வழிபாடு. அந்த வழிபாட்டுக்கும் அரசியலுக்கும் ஒரு துளியும் சம்பந்தம் கிடையாது. நம்மளுடைய வழிபாடுகளையும் நம்மளுடைய பக்தியையும் அரசியலோடு வந்து பார்த்தீங்கன்னா யாராவது சேர்த்து வச்சு நம்மளுடைய கேள்வி கேட்டாங்கன்னா, இது என் பாட்டம் போட்ட பன்னெடுங்காலமா எனக்கு கொடுத்துட்டு போன வழிபாடு, அந்த வழிபாடை எந்த அரசியல் தற்குறிகளும் எனக்கு சொல்லி கொடுக்கல. நான் என் குடும்பத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய குலத்துக்காக, என்னுடைய குடும்பத்துக்காக, என்னுடைய பரம்பரை பரம்பரையாக வந்த வழிபாட்டை நான் வழிபாடு செய்யறேன். அந்த வழிபாட்டுக்கும் எந்த அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வன்னியர்களும் துணிச்சலாக நம்மளுடைய குல வழிபாட்டை எவனுக்கும் பயப்படாம செய்யணும் அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை ஒரு வன்னிய குல சத்திரியனாக நான் சொல்லிக்க கடமைப்பட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டு. அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.